Welcome to Vetri IAS Academy. இன்றைக்கி நம்ம சிந்து சமவெளி நாகரிகத்தில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பொறுத்துக. ஒவ்வொரு நாகரிகம் கொடுத்து அதனோட இயர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து சீன நாகரிகம், இதனோட இயர் வந்து 1700 டு 1122. எகிப்து நாகரிகம், இதனோட இயர் 3100 டு 1100. சிந்து சமவெளி நாகரிகம், இதனோட இயர் 3300 டு 1900. மெசபடோமிய நாகரிகம், இதனோட இயர் 3500 டு 2000. அப்போ option B is correct. Second question, கீழ்கண்டவற்றில் எந்த காரணங்களுக்காக மனிதர்கள் தங்கள் குடியேற்றங்களாக நதிக்கரைகளை தேர்ந்தெடுத்தார்கள்? வளமான மண், நீர்ப்பாசனம், போக்குவரத்துக்கு ஏற்ற வழிகள், கால்நடை தேவைகளுக்கு. அனைத்தும் சரி. Option A. Third question, கூற்று மற்றும் காரணம். நாகரிகத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. நாகரிகம் என்னும் சொல் பண்டைய கிரேக்க மொழி சொல்லான சிவிஸ் என்பதிலிருந்து வந்தது. காரணம், நாகரிகம் என்பது பொருள் நகர நாகரிகம் ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் என்ன தவறு இருக்குது அப்படின்னா, நாகரிகம் என்னும் சொல் கிரேக்க மொழி கிடையாது, லத்தீன் மொழி சொல். அதே மாதிரி நாகரிகம் என்பதன் பொருள் நகர நாகரிகம்னு கொடுத்துருக்காங்க. அதனோட பொருள் வந்து நகரம். அப்போ கூற்று இரண்டுமே தவறு. Option D. Next one, பொறுத்துக. ஜான் மார்சல் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர், அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் இந்திய தொல்லியல் துறை நில அளவையாளர், சார்லஸ் மேஷன் கிழக்கிந்திய கம்பெனியின் பணிபுரிந்த ஆராய்ச்சியாளர். Option C. Fifth question, கூற்றை ஆராய்க. சிந்துவெளி நாகரிகத்தின் சிறப்பம்சமே திட்டமிடப்பட்ட நகர அமைப்பு ஆகும். சரி. நகரம் திட்டமிடப்பட்ட 4 பகுதிகளாக இருந்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நகரம் திட்டமிடப்பட்ட 2 பகுதிகளாக தான் இருந்திருக்கும். அப்போ ஆப்ஷன் பி. சிக்ஸ்த் கொஸ்டின், கூற்று மற்றும் காரணம். ஹரப்பா மக்களால் கட்டடங்கள் கட்டுவதற்கு சுட்ட செங்கற்கள் பயன்படுத்தப்பட்டன. ஏனென்றால் அவை வலுவானவை, கடினமானவை, நிலைத்து நிற்கக்கூடியவை, நெருப்பை கூட தாங்குபவை, மேலும் அவை நீரில் மட்டும் கரையும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, 1 சரி, 2 தவறு. ஏன்னா அது நீரில் கரையாது. செவன்த் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் சரியானவற்றை தேர்வு செய்க. இதில் சரியானது வந்து என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி, தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவீடுகள். எட்டாவது எயித்து கொஸ்டின் வந்து பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. மொஹஞ்சாதாரோ, பெருங்குளம், ஹரப்பா, தானிய களஞ்சியம், லோத்தல் கப்பல் கட்டும் தளம், மெஹர்கர் சிந்துவெளி நாகரிகத்தின் முன்னோடி. ஒன்பதாவது கொஸ்டின், கூற்று மற்றும் காரணம். கூற்று, ஹரப்பா மக்கள் பெரும் வணிகர்களாக இருந்தனர். காரணம், தற்கால குஜராத்தில் உள்ள லோத்தலில் கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது அவர்கள் மேற்கொண்ட கடல் வாணிகத்தை உறுதிப்படுத்துகிறது. இரண்டுமே சரிதான். அப்போ ஆப்ஷன் ஏ, கூற்று சரி, காரணம் கூற்றை விளக்குகிறது. 10th question, கீழ்கண்டவற்றில் எந்த மாநிலத்தில் எந்த பகுதியில் செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? Haryana, Rakhigarhi. Option C.
11th question, கூற்றை ஆராய்க. மொகஞ்சாதாரோ அப்படிங்கிறத பற்றி கூற்று கொடுத்துருக்காங்க. சக்கர வண்டிகளை பயன்படுத்தினர், ஆரக்கால் இல்லாத திடமான சக்கரங்களை பயன்படுத்தினர், போக்குவரத்திற்கு காளைகளை பயன்படுத்தினர். இதுக்கு ஆப்ஷன் டி தான் கரெக்ட். ஏன் அப்படின்னா இவங்க மொகஞ்சாதாரோக்குள்ள கூற்று வந்து இது தவறு. இது ரெண்டுமே என்ன அப்படின்னா ஹரப்பாவுடையது. அப்போ இதனால் இது இரண்டுமே தவறு. 12th question, கீழ்கண்டவற்றில் தவறான கூற்றை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்களா. இதுக்கு ஆப்ஷன் சி, மக்கள் வணிகத்தில் ஈடுபட்டதற்கான சான்று இங்கு கிடைத்துள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் என்னது தவறான கூற்று. மித்த எல்லாமே சரியாக தான் கொடுத்துருக்காங்க. 13வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது, எந்த ஆண்டு நிறுவப்பட்டுள்ளது? தொல்லியல் துறையோட தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னா புதுடில்லி. எந்த ஆண்டு நிறுவப்பட்டிருப்பாங்க அப்படின்னா 1861, ஆப்ஷன் பி. 14வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் 1924 இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர் யார்? Option C John Marshall. 15th question, கூற்றை ஆராய்க. மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் வெண்கலம். செம்பு காலம் என்பது மக்கள் செம்புகளால் ஆன பொருட்களை பயன்படுத்திய காலம் ஆகும். இரண்டுமே தவறு, ஆப்ஷன் டி. 16வது கொஸ்டின், கூற்று மற்றும் காரணம். கூற்று: சிந்துவெளி மக்கள் இரும்பு மற்றும் குதிரையை அறிந்திருக்கவில்லை. காரணம்: சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்ய சிவப்பு நிற மணிக்கற்களை பயன்படுத்தினர். இரண்டுமே சரிதான். ஆனால் இது வந்து இந்த காரணம் வந்து கூற்றை வந்து விளக்கலாம். அப்போ ஆப்ஷன் பி, கூற்று சரி ஆனால் காரணம் கூற்றை விளக்கவில்லை. 17வது கொஸ்டின், பொறுத்துக. ஒவ்வொரு நாகரிகத்தோட பரப்பளவு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான ஆப்ஷன் என்ன அப்படின்னா ஏ. 18வது கொஸ்டின், எந்த அமைப்பால் மொகஞ்சாதாரோவில் தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெறும் இடம் உலக பாரம்பரிய தலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது? முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது? இதுக்கு ஆப்ஷன் சி யுனெஸ்கோ சுமேரியர்கள். 19வது கொஸ்டின், கூற்று மற்றும் காரணம். கூற்று: பொ.ஆ.மு. 1800ஆம் ஆண்டில் ஹரப்பா நாகரிகம் சரிய தொடங்கியது. காரணம்: ஆற்றின் கரையில் உள்ள அதன் நகரங்களில் அடிக்கடி ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு ஒரு காரணமாகும். கூற்று தவறு, காரணம் வந்து சரி. ஏன் கூற்று தவறு அப்படின்னா இது 1900 தான் ஹரப்பா நாகரிகம் என்ன ஆயிருக்கும், சரிய தொடங்கியிருக்கும். இங்கே 1800ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் கூற்று வந்து தவறு. 20வது கொஸ்டின், தவறான இணையை தேர்ந்தெடுத்து எழுதுக. இதற்கான ஆப்ஷன் வந்து என்ன அப்படின்னா 1, 2, 3, 4 சரி, 5 வந்து தவறு. 21வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எந்த கதிரியக்க கார்பன் முறையை பயன்படுத்தி ஒரு பொருளின் வயதை அறியலாம்? ஐசோடோப்பான கார்பன் 14, இது ஆப்ஷன் டி. 22வது கொஸ்டின், கூற்றை ஆராய்க. அவங்களோட தொழிலை பற்றி கொடுத்துருக்காங்க. சிந்துவெளி மக்களின் முதன்மையான தொழில் வேளாண்மை மற்றும் பானைவனை. ரெண்டாவது, சிந்துவெளி மக்கள் சக்கரத்தின் பயனை அறிந்திருந்தனர்னு கொடுத்துருக்காங்க. ஆமாம், ரெண்டாவது சரிதான், அவங்க சக்கரத்தோட பயனை அறிஞ்சிட்டு இருந்திருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து தப்பு. வேளாண்மை மற்றும் பானை வனைன்னு கொடுத்துருப்பாங்க. பானை வணிதல் வந்து கிடையாது, அதனால இது தவறு, ஆப்ஷன் பி. 23வது கொஸ்டின், கூற்றை ஆராய்க. அணிகலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் ஆபரணங்களை விரும்பி அணிந்திருக்கின்றனர். இரண்டாவது, தங்கம், வெள்ளி, வைரம், இரும்பு மற்றும் விலை உயர்ந்த கற்களால் அணிகலன்கள் செய்யப்பட்டிருந்தனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று சரி, இரண்டாவது தவறு. ஏன்னா இதெல்லாம் அவங்க யூஸ் பண்ணியிருக்கவே மாட்டாங்க, தங்கம், வெள்ளி, வைரம் அதெல்லாம். ஸோ அதனால் ஆப்ஷன் ஏ.
24வது கொஸ்டின், சரியான கூற்றை தேர்வு செய்க. சிந்து சமவெளி எழுத்து முறை அப்படிங்கிறது இது எல்லாருக்குமே தெரியும். ஆப்ஷன் டி, வலமிருந்து இடமாக எழுதுவது மற்றும் இடமிருந்து வலமாக எழுதுவது. 25வது கொஸ்டின், தவறான கூற்றை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆப்ஷன் டி, சதுர வடிவிலான நூற்றுக்கணக்கான முத்திரைகள் இங்கு கண்டெடுக்கப்பட்டுள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் தவறு. 26, 1857இல் ஹரப்பா தொல்பொருள் சிதையலடைய காரணம் என்ன அப்படின்னா ரயில் பாதை அமைக்க இங்குள்ள கற்கள் பயன்படுத்தப்பட்டன. Option D. 27வது, கீழ்கண்டவற்றில் தவறானவற்றை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் டி, ஆடு மாடு வளர்த்தலில் அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்கவில்லைன்னு கொடுத்துருக்காங்க. அவங்க அதுக்கு தான் முக்கியத்துவமே கொடுத்துருப்பாங்க. இங்கே கொடுக்கவில்லை அப்படின்னு கொடுத்ததுனால இதுதான் தவறானது. Option D. 28வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் ஹரப்பா முத்திரைகள் கிடைத்துள்ள மேற்காசிய பகுதிகளில் பொருத்தமற்றது என்ன அப்படின்னா ஆப்ஷன் டி, 1 2 4 சரி, 3 மட்டும் தவறு. ஏன்னா ஈராச் அப்படிங்கிற ஒரு பகுதியே கிடையாது. மற்றபடி நம்ம ஓமன், பக்ரைன், ஈரான் இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ ஈராச் இது மட்டும் கிடையாது. அப்போ ஆப்ஷன் டி. 29வது வந்து பொறுத்துக. இதற்கான ஆப்ஷன் வந்து என்ன அப்படின்னா ஏ, 4 3 2 1. ஃபர்ஸ்ட் வந்து ரோசட்டா கல், இது வந்து மும்மொழிகள். ஹரப்பா மொழியின் மூல வேர்கள் அப்படிங்கிறது தென்னிந்திய திராவிட மொழிகள். மயிலாடுதுறை கற்கோடாரியில் உள்ள குறியீடுகள், திராவிட மொழி குடும்பம், ரஷ்ய அறிஞர் யூரி. 30வது கொஸ்டின், கூற்றை ஆராய்க. ஹரப்பா மக்கள் ஓவியங்கள் தீட்டப்பட்ட மட்பாண்டங்களை பயன்படுத்தினர். மட்பாண்டங்கள் ஆழமான கருப்பு வண்ணம் பூசப்பட்டு சிவப்பு நிற ஓவியங்கள் தீட்டப்பட்டவை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 1 சரி, இரண்டாவது தவறு. அப்போ ஆப்ஷன் பி, 1 சரி, 2 தவறு. 31வது கொஸ்டின், கூற்று மற்றும் காரணம். கூற்று என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரோக்ரி சேட் என்பவை பாகிஸ்தானில் உள்ள ரோக்ரி என்ற பகுதியிலிருந்து பெறப்பட்ட செட் மூலப்பொருள். காரணம், இவை ஹரப்பா மக்களால் கூர் ஆயுதங்களை உருவாக்க பயன்படுத்தப்பட்டன. இரண்டுமே சரிதான். அப்போ ஆப்ஷன் ஏ, கூற்று சரி, காரணம் கூற்றை விளக்குகிறது. 32வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் சரியான கூற்றை தேர்வு செய்க. ஆப்ஷன் பி, ஹரப்பா மக்கள் கல் மற்றும் வெண்கலத்திலான ஆயுதங்களை பயன்படுத்தினர். 33, மேற்கில் என்னது இருக்கு? பாகிஸ்தான். வடக்கு ஷார்டுகை, கிழக்கு ஆலம்கீர்பூர், தெற்கு டைமதாபாத். 34வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் ஹரப்பா நாகரிகம் பரவியுள்ள முக்கிய பகுதிகளில் பொருத்தமற்றவற்றை தேர்வு செய்க. எங்கெல்லாம் அது வந்து பரவி இருக்கலை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி, 1 3 5 சரி, 2 4 தவறு. 35வது கொஸ்டின், கூற்றை ஆராய்க. மொகஞ்சதாரோவில் உள்ள மாபெரும் குளியல் குளம் ஒரு முக்கியமான கட்டுமானமாகும். இரண்டாவது, ஹரப்பா நாகரிகங்களில் கோட்டை சுவர்கள், நன்கு திட்டமிடப்பட்ட தெருக்கள், சந்துகள், கழிவுநீர் கால்வாய்கள் ஆகியவை காணப்படுகின்றன. இரண்டுமே சரிதான். அப்போ அனைத்தும் சரி. நெக்ஸ்ட் ஒன், பொறுத்துக. பாகிஸ்தான் எங்கே இருக்குது அப்படின்னா சுட்காஜன் டோர், ஷார்டுகை ஆப்கானிஸ்தான், ஆலம்கீர்பூர் உத்தரப்பிரதேசம், டைமதாபாத் மகாராஷ்டிரா. Option B. 37வது கொஸ்டின், கூற்று. ஹரப்பா மக்கள் முறையான எடைகளையும் அளவுகளையும் பயன்படுத்தினார்கள். ஆமாம், வணிக பரிமாற்றங்களில் ஈடுபட்ட காரணத்தால் அவர்களுக்கு முறைப்படுத்தப்பட்ட அளவுகள் தேவையாக இருந்தது. இரண்டுமே சரிதான். Option C.
38, கீழ்கண்டவற்றில் மெழுகு அச்சில் உலோகத்தை உருக்கி ஊற்றி சிலைவார்க்கும் தொழில்நுட்பத்தின் பெயர் என்ன அப்படின்னா லாஸ்ட் வேக்ஸ். 39வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எந்த நிறத்தில் ஹரப்பா மக்கள் தங்கள் ஓவியங்களை தீட்டினார்கள்? கருப்பு. Option C. 40வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் யாருடைய கருத்துப்படி சிந்துவெளி எழுத்துக்களின் குறியீடுகள் திராவிட ஒற்றை குறிப்பு வேர்களுடன் ஒத்துப்போகின்றன அப்படின்னு கொடுத்துட்டு ஐராவத மகாதேவன், யூரி நோரோசோ, பர்போலா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் 1 2 தவறு, மூணாவது மட்டும் சரி, பர்போலா அப்படிங்கிறதப்போ ஆப்ஷன் பி. அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் சிந்துவெளி எழுத்துக்கள் திராவிட மொழி குடும்பம் போன்ற வார்த்தை வரிசையை பெற்றுள்ளன என்பதனை கணினி மூலம் பகுப்பாய்வு செய்தவர் யார் அப்படின்னா யூரி நோரோசோவ் அப்படிங்கிறவங்க. அப்போ ஆப்ஷன் டி, 3 மட்டும் சரி, 2 1 தவறு. 42வது கொஸ்டின், கூற்றை ஆராய்க. சிந்து சமவெளி மக்கள் இயற்கையை வணங்குகிறார்கள். ஆமாம், ஆலமரத்தை வழிபட்டார்கள். சில சுட்ட களிமண் சிலைகள் பெண் தெய்வத்தை குறிப்பது போன்று உள்ளன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி, 1 3 சரி, 2 தவறு. ஏன் 2 தவறு அப்படின்னா அவங்க அரச மரத்தை தான் வழிபட்டிருப்பாங்க, ஆலமரத்தை வழிபட்டிருக்க மாட்டாங்க. ஸோ அதனால் 2 தவறு. அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் சிந்துவெளி மக்களின் நெருப்பு குண்டங்கள் எங்கு அடையாளம் காணப்பட்டுள்ளன அப்படின்னா காளிபங்கன். இதை நம்ம ஈஸியாகவே கண்டுபிடிச்சலாம். ஏன்னா மயிலாடுதுறை, பூம்புகார் இது வராது, காளிபங்கன் மட்டும்தான் வரும். அப்போ ஆப்ஷன் சி. 44வது கொஸ்டின், கூற்றை ஆராய்க. இறந்தவர்களை எரிப்பது என்பது சிந்துவெளி மக்களின் வழக்கத்தில் இருந்தது. இறந்தவர்களை புதைக்கும் வழக்கம் இருந்ததற்கான சான்றுகள் அரிதாக கிடைத்துள்ளன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இரண்டுமே தவறு. ஏன் அப்படின்னா அவங்க எரிக்கலை, புதைச்சிருப்பாங்க. அதே மாதிரி அவங்க புதைச்சிருக்கான சான்றுகள் அதிகமாகவே கிடைச்சிருக்கு. இங்கே அரிதாக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இரண்டும் தவறு. 45வது கொஸ்டின், கூற்று மற்றும் காரணம். சிந்துவெளி நாகரிகத்தில் ஒன்றுக்கும் அதிகமான குழுக்கள் இருந்தன. காரணம், சிந்துவெளியில் விவசாயிகள், கால்நடை வளர்ப்போர், வேட்டையாடுவோர், உணவு சேகரிப்போர் உள்ளிட்ட பல்வேறு குழுக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆப்ஷன் ஏ கூற்று சரி, காரணம் கூற்றை விளக்குகிறது. 46வது கொஸ்டின், கூற்று மற்றும் காரணம். கூற்று, ஹரப்பா நாகரிகம் பற்றி முழுமையாக அறிய முடியாமல் உள்ளது. காரணம், ஏனெனில் ஹரப்பா மக்களின் எழுத்துக்களான பொருள் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஆப்ஷன் பி இரண்டுமே சரி. 47வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் ஹரப்பா பகுதியிலிருந்து எவ்வளவு சிறிய எழுத்து தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன அப்படின்னா 5000 எழுத்துக்கள் கண்டுபிடிச்சிருப்பாங்க. இவை எந்த மொழி என்று அறிஞர்கள் கருதுகிறார்கள் அப்படின்னா திராவிட மொழி. அப்போ ஆப்ஷன் சி. அடுத்த கொஸ்டின், கூற்றை ஆராய்க. ஹரப்பா நாகரிகம் பகுதிகளில் கனசதுரமான செட் எடைகள் கிடைத்துள்ளன. தராசுகளுக்கான செம்பு தட்டுக்கள் கிடைத்துள்ளன. எடைகள் அவர்களுக்கு மும்மடியான எண்முறை பற்றி தெரிந்திருப்பதை காட்டுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் மூணாவது மட்டும் தவறு. ஏன் அப்படின்னா அது மும்மடியான எண்முறை கிடையாது, இரட்டை எண்முறை. அப்போ அது மட்டும் தவறு, மித்தபடி 1 2 சரி. அப்போ ஆப்ஷன் டி 3 தவறு, 2 1 சரி. அடுத்த கொஸ்டின், சிந்துவெளி நகரங்களில் மிகப்பெரிய நகரமான மொஹஞ்சதாரோ எத்தனை ஹெக்டேர் பரப்பை கொண்டது அப்படின்னா 200. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின் வருபவைகளில் எது சரியாக பொருந்தியுள்ளது அப்படின்னா ஆப்ஷன் ஏ மொஹஞ்சதாரோ லார்கானா மாவட்டம். இதான் சரியாக பொருந்தியிருக்கு, மித்த எல்லாமே தப்பு தப்பாக பொருந்தியிருக்கு. ஸோ ஆப்ஷன் ஏ மட்டும்தான் கரெக்டு. Thank you.